mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. திருமதி மேனன் கொடுத்த வாய்ப்பால சூரியகாந்த கோமலியோட வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற சமையலறை அவங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்துச்சு. சூரியகாந்தத்துடைய திறமையும் கோமலிக்கு கத்துக்கணும் அப்படின்னு இருக்கிற ஆர்வமும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பெரிய பலமாவே அமைஞ்சுது. சூரியகாந்தம் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்ச அந்த கிராமத்து சமையலுக்கு எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க.
கோமலி, இன்னைக்கு மேகசீன்ல உன்னை பத்தி படிச்சேன். அதுல உன்னை பத்தி எவ்வளோ பெருமையா போட்டிருக்காங்க தெரியுமா? அதை படிக்கும்போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு.
இது எல்லாத்துக்கும் காரணம் அத்தை தாங்க. அவங்க மட்டும் இல்ல அப்படின்னா என்னால இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்க முடியாது. உனக்குள்ள திறமை இருந்ததுனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு கோமலி. இல்லனா இதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லு? என் மருமக ரொம்பவும் திறமைசாலிதான்.
சூரியகாந்தம், இங்க ஊர்ல எல்லாருமே உன்னை பத்தியும் மருமகளை பத்தியும் தான் பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்போ டிவியில வருவீங்கன்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நீ இல்லாம வீடு வீடா இல்ல. சீக்கிரம் வந்துடு.
வரேங்க. இங்க கோமலிக்கு எல்லாமே கொஞ்சம் பழகட்டும். அவளுக்கு எல்லாத்தையுமே பழக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் ஊருக்கு வந்துடுறேன். இப்படி எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. திருமதி மேனன் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலை வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல்ல இப்போ இருக்கிற மாடர்ன் சமையல் இருக்கணும், அந்த காலத்து கிராமத்து சமையலும் இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆ சூரியகாந்தம், ஆ கோமலி, இந்த ஃபெஸ்டிவல்ல முக்கியமானவங்க நீங்க தான். ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். நீங்க சமையல் பழசா இருந்தாலுமே பிரசன்டேஷன் புதுசா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. அது எப்படி மேடம்? அதிரசத்தை அதிரசமா தான் வைக்கணும். அதுக்கு மேல கிரீமு போட்டு கேக் மாதிரி வைக்க முடியாது இல்லைங்களா? எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தா நல்லது. அப்படி இல்லாத ஒருவேளை இவங்க சொல்றது நாம பரிமாற விஷயத்துல சின்ன சின்ன மாற்றங்களை கேக்குறாங்க போல. இப்ப உதாரணத்துக்கு நாம எண்ணெய் கத்திரிக்காவை செஞ்சு மண்பானையில போட்டு அதுக்கு பக்கத்துல சுட சுட சுட்ட புல்காவை வைக்கலாம். அப்போ அது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? எக்ஸாக்ட்லி, நீங்க சொல்றது கரெக்ட் தான் கோமலி. இந்த பிரசன்டேஷன் விஷயத்த நான் உங்ககிட்ட விட்டுடுறேன். உங்க அத்தை எப்பவும் போல சமைக்கிறத மட்டும் பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னது சூரியகாந்தத்தோட மனசுக்குள்ள அம்பு குத்துன மாதிரி இருந்துச்சு. சமையல் என்னுடையது, பெருமை மட்டும் என் மருமகளுக்கா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு யோசனையும் வந்துச்சு. இத்தனை நாள் நான் அனுபவத்துல கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே கத்து கொடுத்தா பெருமை மட்டும் தன் மருமகளுக்கே வருது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள வந்தாலும் அவங்க வெளியில அதை காட்டிக்கவே இல்லை. இப்படி அந்த ஃபெஸ்டிவலும் ஸ்டார்ட் ஆச்சு. அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே இந்த மசாலாவை நான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உப்பு பத்தல. உன்னோட நினப்பு பூரா அந்த பிரசன்டேஷன் மேல இருந்தா சமையல் மேல எப்படி இருக்கும்? நான் கத்து கொடுத்தது எல்லாத்தையுமே மறந்துட்ட போலியே.
ஐயோ, நீங்க சொன்ன மாதிரி தான் அத்தை செஞ்சேன். ஒருவேளை எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கும், என்ன மன்னிச்சிடுங்க. பாத்தியா, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பொறுமை இல்ல, அவசரம்தான் அதிகம். அதனாலதான் நான் சொல்றது, நான் சொல்றபடி கேளுங்க, நீங்களா எந்த ஒரு முடிவுக்கும் வராதீங்க அப்படின்னு. அன்னையிலிருந்து சூரியகாந்தம் கோமலிக்கு சொல்லிக் கொடுக்கறதுல எல்லாமே தப்பு தப்பா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சில ரெசிபியில உப்பு அதிகமா போட சொன்னாங்க. சில ரெசிபியில முக்கியமான மசாலாவை போட மறந்த மாதிரி நடிச்சாங்க. கடைசியில அந்த பழிய கோமலி மேல தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. கோமலி அவ சமைக்கிற சமையல் ஏன் சரியா இருக்க மாட்டேங்குது, நான் தான் சரியா சமைக்க மாட்டேங்கிறனோ அப்படின்னு நினைச்சு அவளுடைய நம்பிக்கையை இழந்துகிட்டு இருந்தா. இந்த மாற்றத்தை ராஜேஷும் கவனிச்சுக்கிட்டு இருந்தான்.
கோமலி, என்னாச்சு? இப்பெல்லாம் நீ சமைக்கிறதுல அந்த பழைய டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அம்மா கூட அதான் சொல்றாங்க. உனக்கு உடம்பு எதனா சரியில்லையா?
எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க. அத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா சமையல் சரியா வர மாட்டேங்குது. என்கிட்ட எங்கேயோ தப்பு இருக்கு போல.
சரி சரி, பயப்படாத. அம்மாவுக்கு சமையல்ல நல்ல அனுபவம் இருக்கு. நீ தான் சரியா கேட்க மாட்டேங்கிறன்னு நினைக்கிறேன். அம்மா சொல்றதை கேட்டு சரியா சமையல் பண்ணு.
புருஷனும் அப்படி பேசினதை கேட்டு கோமலிக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. இப்படியே அந்த ஃபெஸ்டிவல் நாளும் வந்துருச்சு. ரெஸ்டாரண்ட்ல மீடியா கூட்டமே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே சூரியகாந்தம் என்ன சமைச்சு கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா சூரியகாந்தம், கோமலி ரெண்டு பேரும் வாங்க. முக்கியமான டிஷ்ஷான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப தூக்கி போடணும் போல.
என்னாச்சு? என்ன நடந்துச்சு?
அதில் காரம் அதிகமாயிடுச்சு. யாராலையும் சாப்பிட முடியல. யாரோ எதையோ இதில் மாத்தி கலந்துட்டாங்க போல.
நான் ஏற்கனவே இவகிட்ட சொன்னேன், பிரசன்டேஷன்ல மேல இருக்கிற கவனத்தை கொஞ்சம் சாப்பாடு மேலேயும் செலுத்து அப்படின்னு. ஆனா சாப்பாட்டு மேல இவளுக்கு கவனமே இல்ல. இவ தான் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது தப்பா சமைச்சிருப்பா. கடைசியில என் மான மரியாதை எல்லாத்தையுமே வாங்கிட்டா. அத்தை, நான் எதுவும் பண்ணல அத்தை. நான் அந்த குழம்பு பக்கம் போக கூட இல்ல. தயவு செஞ்சு என்ன நம்புங்க. இப்ப யார் மேல தப்புன்னு யோசிக்கலாம் நேரம் இல்ல. நம்மளுடைய முக்கியமான சமையலே இப்ப வீணா போயிருக்குன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? அப்படி எல்லாருமே என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது சூரியகாந்தம் அவங்கள அவங்க பெருமைப்படுத்துறதுக்கு இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு நினைச்சாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு இன்னொரு அரை மணி நேரம் அவகாசம் கொடுங்க. அதுக்குள்ள மறுபடியும் இந்த சமையலை நான் சமைச்சு கொண்டு வந்து கொடுக்கறேன். என் அனுபவத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சூரியகாந்தம் அந்த கிச்சனை அவங்க ஆக்கியபை பண்ணிக்கிட்டு எல்லார்கிட்டயுமே வேலையை சொல்லிக்கிட்டு நெருப்பு மாதிரி அவங்களும் வேலை செஞ்சாங்க. ஆனா எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான் நடந்துச்சு. அங்க இருந்த ஹெட் ஷெஃப் கிச்சன்ல இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ செக் பண்ண ஆரம்பிச்சான். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல காரத்தை யார் அவ்வளவு போட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வத்தை காட்டுனான்.
அந்த ஃபுட்டேஜ்ல எல்லாரும் வெளியில போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் தான் நேரா வந்து அந்த கத்திரிக்காய் தொக்குல காரத்தை போட்டதை அவன் கண்டுபிடிச்சான். கோமலிய மட்டம் தட்டி எல்லாரும் அவளை திட்டுறத பார்த்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத ஷெஃப் புரிஞ்சுக்கிட்டான். உடனே அந்த வீடியோ ஃபுட்டேஜ அவன் அவங்க ஓனருக்கும் அனுப்புனான். சூரியகாந்தம், நீங்க ரொம்ப பெரிய நடிகை தான். நீங்க இன்னைக்கு பண்ண இந்த வேலையால என் ரெஸ்டாரண்ட் மானம் தான் போச்சு. உடனே நீங்க எல்லாருமே இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில போங்க. என்ன சொல்றீங்க மேடம்? நான் உங்க ஹோட்டலோட மானத்தை காப்பாத்தினா நீங்க இப்படி சொல்றீங்க? திருமதி மேனன் அவங்க போன்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ சூரியகாந்தத்துக்கு காட்டினாங்க. அத பார்த்த உடனே சூரியகாந்தத்துக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றது அப்படின்னே புரியல. அவங்க முகம் வாடி போச்சு. வசமா மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்க. அத பார்த்து கோமலி, ராஜேஷ் ரெண்டு பேருமே எதுவுமே பண்ண முடியாம நின்னுக்கிட்டு இருந்தாங்க. சமையல் அறையில இருந்த வேலைக்காரங்க எல்லாருமே அவங்கள ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா, இதெல்லாம் உண்மையாம்மா? நீ ஏம்மா இப்படியெல்லாம் பண்ண?
ஏன் அத்தை இப்படி பண்ணீங்க? என்ன உங்க பொண்ணுன்னு சொன்னீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது எனக்கு இப்படி ஒரு கெட்ட பேரை எதுக்காக வாங்கி கொடுத்தீங்க? அப்படி நீங்க கோவப்படுற அளவுக்கு நான் என்ன அத்தை தப்பு பண்ண?
ச்சே, உன்னை போய் இந்த பொண்ணு நம்பினாலேம்மா. நீ அவளுக்கு நல்லது பண்ணுவேன்னு நம்பிதானே உன் கூட இருந்தா. ஆனா அவளுடைய வளர்ச்சி உன் கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிடுச்சா? அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணலான்னு பாத்தியா? உன் முகத்தை கூட பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா. நாங்க உங்களை ஒரு குருவா பார்த்தோம் மேடம். ஆனா உங்க மருமகளுக்கே நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. நீங்க பண்ணது பெரிய தப்பு.
கோமலி, இப்ப நடந்ததுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் நீதான் தப்பு பண்ணிட்டு தான் நினைச்சு உன்னை வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். ஆனா உங்க அத்தை தான் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க இங்க இருக்க வேண்டாம். ஆனா உனக்கு எப்பவும் போலவே எங்க ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறேன். உன் முடிவை நீ இப்பவே சொல்லு. என்ன மன்னிச்சிடுங்க மேடம், இப்போ எந்த முடிவும் எடுக்கிற சூழ்நிலையில நான் இல்ல. எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க. அந்த நாள் கோமலிக்கு என்ன பண்றதுன்னு புரியாம இருக்கிற ஒரு நாள். ஒரு பக்கம் அவ வாழ்க்கையில வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு, இன்னொரு பக்கம் அம்மாவா நினைச்ச தான் அத்தை அவளை ஏமாத்துனது. என்ன பண்றது அப்படின்னு புரியாம அவ கண்ணுல கண்ணீரோட அங்கிருந்து வெளியில போயிட்டான். அவளுக்கு துணையா ராஜேஷும் போயிட்டான். அவமானத்தை தாங்க முடியாம சூரியகாந்தம் தனியா மெதுவா நடந்துகிட்டு தலை குனிஞ்சுக்கிட்டே ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீடே அமைதியா தான் இருந்துச்சு. சூரியகாந்தம் அவங்க ரூம்ல போய் உக்காந்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் கோவத்துல ஹால்ல அங்க இங்கன்னு நடந்துகிட்டு இருந்தான். கோமலி நடந்தது எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்பவும் வருத்தத்துல இருந்தா.
இனி வேற வழி இல்லை கோமலி, நாம அம்மாவை ஊருக்கே அனுப்பலாம். நாளைக்கு காலையிலேயே ஃபர்ஸ்ட் பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணுறேன். இனி அவங்க நம்ம கூட இருக்கிறதுக்கு அருகதையானவங்க இல்லை. அதனால அவங்கள ஊருக்கு அனுப்பிடுவோம்.
வேணாங்க, கோவத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது.
வேண்டாமா, இன்னுமா நீ அவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்க? அவங்க உன் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாங்க.
அவங்க கெடுக்க பார்த்தது என்னமோ உண்மைதான். ஆனா எதுக்காக அவங்க அப்படி பண்ணாங்கன்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? என்னை பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்ட என்னுடைய அத்தை திடீர்னு ஏன் இப்படி மாறினாங்க? அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு, ஒரு பெருமை இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு வர்றதை பார்த்து தானே, அதனால தானே அவங்க அவங்களையும் அறியாம இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்காங்க. இப்படி நாம அவங்கள பழிவாங்க நினைச்சோம்னா அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க எப்ப பரிதாபப்படுவாங்க?
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? அவங்க பண்ணதெல்லாம் மறந்துட்டு சாதாரணமா என்ன இருக்க சொல்றியா? அது என்னால முடியாது.
நான் அப்படி சொல்ல வரலங்க. ஆனா அதுக்காக அவங்கள தண்டிக்கிறது சரியான வகை இல்லை. நான் நாளைக்கு மேனன் மேடம் கிட்ட போய் பேசுறேன்.
அவங்க கிட்ட என்ன பேச போற? வேலையை வேணான்னு சொல்ல போறியா? பைத்தியக்காரத்தனம் பண்ணாத. கடவுள் கொடுத்த வாய்ப்பு இது.
வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு கண்டிஷன் தான் போட போறேன். அது நம்ம அத்தை சம்மந்தப்பட்டது தான். வெற்றிங்கிறது குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக வரக்கூடாது. அது நல்லா இருக்காது. நம்ம குடும்பத்தை பிரிக்கிற அந்த வெற்றி எனக்கு வேண்டாங்க. கோமலி சொன்னது கேட்டு ராஜேஷால எதுவுமே பேச முடியல. அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா கூட தன் தாயை பத்தி கோமலி இந்த அளவுக்கு யோசிக்கிறத பார்த்து அவன் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். அடுத்த நாள் காலையில ஸ்ரீமதி மேனன் கிட்ட பேசுறதுக்காக கோமலி போனா. வாங்க கோமலி, நேத்து ஒரு குழப்பமான நாளாவே இருந்திருக்கும்ல உங்களுக்கு. இப்போ நீங்க முடிவு சொல்லதான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, எங்க ரெஸ்டாரண்ட்டை ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? இதுக்கு நான் ஒத்துக்கிறேன் மேடம். ஆனா ஒரு கண்டிஷன். கண்டிஷனா? என்ன கண்டிஷன் அது? சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். என்னோட அத்தையும் என் கூட சேர்ந்து இங்க வேலை பார்க்கணும் மேடம். நீங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இனி எந்த தைரியத்தோட அவங்க கூட சேர்ந்து நீங்க சமைக்க போறேன்னு சொல்றீங்க? மறுபடியும் துரோகம் பண்ண மாட்டாங்களா? அவங்க பண்ணது தப்பா இருக்கலாம், ஆனா அவங்க தப்பானவங்க இல்ல. அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாம எல்லாமே எனக்கு வருதோ அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்கள இந்த மாதிரி ஒரு தப்பான வழியில தப்பான வேலையை செய்ய வச்சுது. என் கூடவே இருந்து என்னோட பார்வையில எங்க அத்தை வேலையை பார்ப்பாங்க மேடம். நீங்க சம்பளத்தை வேணும்னாலும் குறைச்சிக்கிறதுனா குறைச்சிக்கோங்க. அவங்க செய்யற எல்லாத்துக்குமே நான் பொறுப்பேத்துக்கிறேன். தயவு செஞ்சு எங்க அத்தைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு மருமகளா, ஒரு மகளா இந்த வாய்ப்பை நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எங்க அத்தைக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுங்க. இன்னொரு தடவை தப்பு நடந்தா நாங்க ரெண்டு பேருமே இங்கிருந்து போயிடுறோம். நீங்க சமையல திறமைசாலின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரிங்க கோமலி, உங்க திறமை எங்களுக்கு பயன்படும். அதனால நீங்க போடுற கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இன்னொரு தடவை நம்ம ரெஸ்டாரண்ட்ல எந்த விதமான தப்பும் நடக்கக்கூடாது.
ரொம்ப நன்றி மேடம், உங்க நம்பிக்கைய நான் நிச்சயமா காப்பாத்துவேன். கோமலி வீட்டுக்கு திரும்ப வந்து ஸ்ரீமதி மேனன் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ராஜேஷ் கிட்ட வந்து சொன்னான்.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு கோமலி? எங்க அம்மா உனக்கு ஏற்கனவே துரோகம் பண்ணதை மறந்துட்டு இப்ப அவங்கள மறுபடியும் கூடவே வச்சுக்கிறேன்னு சொல்ற.
இதுல என்னங்க தப்பு இருக்கு? தப்பு பண்ணவங்கள நாம ஒதுக்கி விட்டுட்டோம்னா அவங்க திருந்த மாட்டாங்க. அந்த கோவமும் அவங்க மனசுக்குள்ள இருந்து இன்னும் தப்பான வழியில தான் அவங்க போவாங்க. அந்த மாதிரி அவங்கள நாம மாத்திர வேணாம். அவங்க எனக்கு மாமியார் மட்டும் இல்லைங்க, எனக்கு அவங்க அம்மா தான். அதனால அவங்க இல்லாம நான் சந்தோஷமாலாம் வாழ முடியாதுங்க. அத்தை, நாங்க பேசினது நீங்க கேட்டிருப்பீங்க. நான் மேடம் கிட்ட பேசினேன் அத்தை. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கலாம். என்ன மன்னிச்சிடுமா, உன்ன மாதிரி ஒரு மருமகளை அந்த கடவுள் எனக்கு கொடுத்ததுக்கு நான் சந்தோஷப்படணும். ஆனா என்ன மாதிரி மாமியார் உனக்கு ஏன் வந்தான்னு தான் தெரியல. ஆனா இவ்வளோ அவமானத்துக்கு அப்புறமா மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் வாசலை என்னால மிதிக்க முடியாது. என்ன இப்படியே விட்டுடுமா. நீங்க பண்ணது தப்பு தான். இப்போ நீங்க அங்க வரலனா அது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற தண்டனை. அந்த தண்டனையால உங்களுக்கு பெருசா ஒன்றும் வரப்போறதில்ல, கஷ்டம் மட்டும்தான் வரும். அதுக்கு பதிலா என் கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்கன்னா மறுபடியும் நீங்க நல்ல மாமியார் அப்படிங்கிற பேரை வாங்கலாம். உங்க மருமகளுக்கு இன்னும் நிறைய பெருமைங்க வந்து சேரும். ஒருவேளை நீங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இதுக்கப்புறமா நானும் அங்க போக மாட்டேன். எனக்கும் அந்த வேலை வேணாம் அத்தை அப்படின்னு கோமலி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு போக விருப்பம் இல்லை. ஆனா எழுந்த கௌரவம் மரியாதைய மீண்டும் பெறுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. அதனால சூரியகாந்தம் யோசிக்க ஆரம்பிச்சு கடைசியில ஒரு முடிவும் எடுத்தாங்க. ஆமா, எங்க மாமியாருடைய முடிவு என்னவா இருக்கும்? இவ்ளோ அவமானம் நடந்ததுக்கு அப்புறமா சூரியகாந்தம் அவங்களுடைய ஈகோவை எல்லாம் விட்டுட்டு மருமக கூட ரெஸ்டாரண்ட்ல உதவியாளரா வேலையை செய்வாங்களா, இல்ல இது வேலைக்காகாதுன்னு கிராமத்துக்கே போயிடுவாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத கெஸ் பண்ணி கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.